ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாலா திருவடிகளே சரணம். இன்றைய பதிவு மதுராந்தகத்தில் பக்கத்தில், மதுராந்தகத்திலேருந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்யூர்னு ஒரு இடம். அங்கே கந்தசாமி முருகன் கோவில் இருக்குது. அந்த இடத்துல 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பூத வேதாளங்கள் அங்கே முருகனுடைய வெளிப்பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா 27 இடத்துலையும் அந்த இடத்துல பூத வேதாளங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான பூத வேதாளங்களை அந்தந்த நட்சத்திரத்துக்குரியவர்கள் வணங்கும்போது அவங்களுடைய பரிபூரணமான ஆசீர்வாதங்களும் ஒரு முன்னேற்றத்தையும் பிரத்யட்சமாக நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தின் முன்னூறு வரலாறு என்ன விசேஷங்கள் கேட்டிங்கன்னா, முருகன் சூரசம்ஹாரம் செய்யும்போது அவனோட யுத்தம் புரியும் போது முருகனுக்கு துணையாக அன்னை பார்வதி தேவி அவர்கள் 27 பூத வேதாளங்களை முருகனோட கூட அனுப்புகிறாங்க. யுத்தம் வெற்றிகரமாக முடிந்து இந்த செய்யூரில் முருகன் வந்து பார்த்தீங்கன்னா 27 பூத வேதாளங்களோட ஓய்வு எடுக்கக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த இடத்துல முருகனையும் அதற்குண்டான பூத வேதாளங்களையும் நட்சத்திர பூத வேதாளங்களையும் வணங்குறவர்களுக்கு நன்மை அளிக்கணும் அப்படின்னு ஒரு அந்த முறை அங்கே இருக்கிறது. அந்த கோவிலில் இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு தான் அந்த ஸ்தலத்துக்கு போகணும். அன்று விசேஷமான நாள்களாக இருந்தால் மூலவருக்கு அர்ச்சனை செய்ய மாட்டாங்க, உற்சவமூர்த்திக்கு தான் அர்ச்சனை செய்வாங்க. நம்ம 2 அர்ச்சனை செட்டு வாங்கிட்டு போகணும். ஒன்று முருகனுக்கும், மற்றொன்று நம்மளுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்குரிய பூத வேதாளத்திற்கு அர்ச்சனை செய்யணும். அதன் மூலியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். ஜென்ம நட்சத்திரத்தை டைமில் அங்கே அர்ச்சனை செய்ய மாட்டாங்க. அதனால் முதல் நாள் முதல் தடவை நம்ம போகும்போது ஜென்ம நட்சத்திரத்தில் போய் வணங்கிட்டு அதன் பிறகு ஒரு அஷ்டமி, அது வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி அல்லது தேய்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு மட்டும்தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோத்திரம், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் நமக்கு மட்டும்தான் நம்ம பண்ணிக்கணும். நம்மளுடைய சக குடும்பானாம் என்று நம்ம குடும்பத்தில் இருக்கிற எந்த உறுப்பினர்களும் சேர்க்கக்கூடாது. இப்போ ஒரே குடும்பத்தில் ஒரே நட்சத்திரத்தில் 2 பேர் இருப்பாங்க, அப்போவும் 2 பேருக்கு பண்ணிடக்கூடாது. 2 பேருக்கு பண்ணாலும் 2 விதமான அர்ச்சனை வாங்கி தான் நம்ம செய்யணும். இதன் மூலியமாக முருகனுடைய பரிபூர்ண அருளும் அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பூத வேதாளங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும்.
நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் அமையும். அற்புதமான ஸ்தலம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஒரு முறை சென்று முருகனையும் அவர்களுடைய நட்சத்திர வேதாளத்திலும் வணங்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பாலா திருவடிகளை சரணம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் இன்னும் அடுத்தடுத்த பல பதிவுகள் போடுறதுக்கு உறுதுணையாக அமையும். செய்யூரில் இருக்கக்கூடிய அந்த கந்தசாமி கோயில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், அதையும் ஃபாலோ பண்ணுற மாதிரி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.